ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. புதுசாக யாராவது நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நான் வந்து இன்றைக்கி மொச்சப்பயிர் எடுத்துருக்கிறேன். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அவரையோடு வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் காரக்குழம்பாகவும் புளிக்குழம்பாகவும் தான் வைப்பாங்க. நான் வந்து கறிக்குழம்பு சுவையில் கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி இட்லி தோசையோட இன்னுமே சூப்பராக இருக்கும். தென் சாப்பாட்டோடு சாப்பிடும்போது இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிரேவிக்காக வேக வச்சு நம்ம மச்சை வந்து எடுத்தாச்சு. இனி வந்து 3 பச்சை மிளகா, கொஞ்சம் போல் இஞ்சி, 6 பல் பூண்டு, இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வலுவலுன்னு அரைக்கணும், பேஸ்ட் மாதிரி வந்து அரைக்க தேவையில்ல. கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். ஜஸ்ட் வந்து அந்த கறிக்குழம்பு ஃப்ளேவருக்கு தான் இதெல்லாம். அதுக்கப்புறம் ஒரு 5 வரமிளகா எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு சீரகம் 2 சேர்த்தி, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸுகளாக போட்டால் போதும். ரொம்ப போட்டிங்க அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் வந்து சேஞ்ச் பண்ணிடும். நம்ம குழம்பையே வந்து சேஞ்ச் பண்ணிடும். அதோடைய காரத்தன்மை வந்து ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் வந்து அந்த கறி குழம்பு ஃப்ளேவருக்கு தான் அதெல்லாம் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து இந்த மாதிரி கிரேவிக்கு கறி குழம்பு ஃப்ளேவரில் செய்கிறோம் அப்படின்னா அது வந்து தாளிப்புக்கு வந்து சீரகம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னுமே ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு 2 குட்டி குட்டியாக 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், இவ்வளோ தான் வந்து நம்ம குழம்புக்கு. இப்போ வந்து மசாலாவுக்கு தேவையானதை வந்து வறுத்தரலாம். வரமல்லி, வரமிளகாய், மிளகு, சீரகம் இது எல்லாமே வந்து நம்ம போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் கருக விடாமல் வறுத்துருங்க. அப்போ தான் வந்து ஃப்ளேவர் வந்து மாறாது, டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். உங்களால் எந்த அளவுக்கு வந்து கருக விடாமல் வறுக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து கருக விடாமல் வறுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இப்படி பண்ணால் தான் பிடிக்கும். டேஸ்ட் வந்து அப்போ தான் இன்னுமே சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நான் எப்போவுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண மாட்டேன். ஆயிலில் தான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வணக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஆறட்டும். இதுக்கப்புறம் வந்து கிரேவிக்கு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர்ற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த கேப்பில் வந்து நம்ம எடுத்து வச்ச இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாலாம் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம் மிக்சியில் வச்சு. இந்த அளவுக்கு வந்து கொரகொரப்பாக தான் இருக்கணும். பேஸ்ட் மாதிரி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோடு சாப்பிடும் போதெல்லாம் நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம்.
நம்ம எந்த அளவுக்கு வந்து வணக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒவ்வொன்றுடைய பச்சை வாடையும் போயிருக்கணும், நல்லா வணங்கணும். அதுதான் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இதில் நல்லா பச்சை வாடை போக நல்லா வணக்கியாச்சு. இதுக்கப்புறம் வந்து தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது வேகிற வரைக்கும் நம்ம போய் கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வந்து இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது கையில் வந்து திரி திரியாக இருக்காது, டேஸ்ட்டும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இதோட வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்ச மொச்சை இதை எல்லாமே வந்து சேர்த்தி நல்லா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சு நல்லா வந்து மூடி வச்சுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வந்து எந்த மிளகா பொடியும் போடலை. அப்புறம் கலருக்குமே காஷ்மீர் தூள் அந்த மாதிரி எதுவுமே போடலை. நம்ம வீட்டுக்காக என்ன நம்ம வீட்டுக்கு எந்த மாதிரி சமைக்கிறோமோ அதை மட்டும்தான் பதிவில் வந்து போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். கிரேவி வந்து இது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பச்சை ஸ்மெல்லும் போகணுன்னா கொஞ்சம் போல் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டோம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பச்சை வாடையெல்லாம் சுத்தமாக போயிட்டு கிரேவி மாதிரி நல்லா டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக வந்துடும். நல்லா கொதித்து நல்லா கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை போட்டு நல்லா கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மொச்சப்பயிறு கறிக்குழம்பு ஃப்ளேவரில் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.